சாரா ஜெஸ்மின்விவகாரத்தில் பெரும் சந்தேகம். டிஎன்ஏ விவகாரத்தில் பெரும் குளறுபடி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. சிறையில் இருந்த பிள்ளையான் தாக்குதல் தொடர்பான பல விடயங்களை அறிந்திருந்தார் எனவும் அமைச்சர் தெரிவிப்பு. ராஜபக்சர்களை மீண்டும் ஆட்சியிலேற்றும் சூழ்நிலையில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான வன்மங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. செம்மணி அகழ்வுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது குறித்து ஆராய்கிறோம். பிரித்தானிய வெளியுறவு அபிவிருத்தி விவகாரங்களுக்கான ராஜாங்க செயலாளர் கூறுகிறார். மன்னார் நகர சபையில் அமைதியின்மை, பிரிதொரு தினத்துக்கு சபை அமர்வு ஒத்திவைப்பு. காசாவில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்று ஐந்து பேர் பலி. விமான இயந்திரத்தால் உள்ளீர்க்கப்பட்டு ஒருவர் உயிரிழப்பு. இத்தாலியில் சம்பவம். ட்ரம்ப் புட்டினை விமர்சித்த சில மணி நேரங்களில் யுக்ரைன் மீது ரஷ்யா அதிரடி ட்ரோன் தாக்குதல். வரலாறு காணாத அளவு வான்வழி தாக்குதல். புட்டின் மீது ட்ரம்ப் ஏன் இழக்கிறார்? தலிபான் தலைவர்களுக்கு எதிராக குற்றவியல் நீதிமன்றம் பிடிவிராந்து. இலங்கை பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடர் இன்று ஆரம்பம். தசுன் சந்திமால் இணைப்பு. மெத்யூசுக்கு இடமில்லை.
இந்த விடயம் உட்பட முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.